வணக்கம், டாக்டர் சிவஞானம் GURU Arul Jothidam channel மூலம் உங்களை அன்புடன் தொடர்பு கொள்கிறேன். இன்று நம்ம மகாலய பட்சம், மகாலய அமாவாசை, முன்னோர்கள் பித்ருக்களின் வழிபாடு எப்படி, என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். மகாலய பட்சம், மகாலய அமாவாசை முன்னோர்கள் பித்ருக்களின் அருள் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் முக்கியமான நாட்கள். நாம் அவர்களை நினைத்து வழிபட நம் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுபகாரியங்கள் அனைத்தும் தடையில்லாமல் விரைவில் நடக்கும். பொதுவாக பித்ருக்களுக்கு வழிபாடு செய்ய பண்டிதர்கள், புரோகிதர்கள் மூலம் தர்ப்பணம் செய்து பித்ருக்களை வணங்கி வழிபடும் போது அவர்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ நாம் முக்கியமாக வயதானவங்க, வெளியே செல்ல முடியாதவங்க வீட்டில் இருந்தே எப்படி பித்ருக்களை எளிய முறையில் வழிபட்டு அவர்களின் ஆசீர்வாதம் பெறுவது என்பது பற்றி ரிஷிகள் கூறியவற்றை நாம் பார்ப்போம். வாங்க. மகாலய பட்சத்தில் மகாலய அமாவாசை அன்று மிகவும் வயதானவர்கள், உடல்நலம் சரியில்லாதவர்கள், வெளியில் செல்ல முடியாதவர்கள் எப்படி எளிய முறையில் வீட்டில் இருந்தபடியே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க, முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க இறை வழிபாடு மந்திரம் விரிவாக பார்ப்போமா? சரி, மகாலய பட்சம்னா என்ன? பட்சம் என்றால் 15 நாட்கள், மகாலயம் என்றால் பெரும் கூட்டம். மறைந்த நம் முன்னோர்கள் அனைவரும் பித்ருக்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு ஒரு சேர வருகை தரும் காலமே மகாலய பட்சம். இது தமிழ் புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்மறையின் 15 நாட்களை குறிக்கும். இந்த புண்ணிய காலத்தில் நம் முன்னோர்கள் தங்கள் சந்ததியினருடன் தங்கி அவர்களிடமிருந்து பெறும் வழிபாடுகளை ஏற்று ஆசி வழங்குவார்கள் என்பது இந்து மதத்தின் தொன்மையான நம்பிக்கை. இதன் முக்கியத்துவம் என்ன? நாம் இன்று அனுபவிக்கும் வாழ்க்கை நமது முன்னோர்கள் அளித்ததே. அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களின் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செய்ய மிக உயர்ந்த காலமே மகாலய பட்சம். இந்த நாட்களில் செய்யப்படும் தர்ப்பணம், சிராத்தம் மற்றும் அன்னதானம் ஆகியவை முன்னோர்களுக்கு மிகுந்த திருப்தியை அளித்து குடும்பத்தில் உள்ள தடைகள் நீங்கும், மகிழ்ச்சி பொங்கும். சரி, மகாலய அமாவாசை என்றால் என்ன? மகாலய பட்சத்தின் கடைசி நாளான புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசையே மகாலய அமாவாசை. இது இந்த 15 நாட்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் முக்கியமான நாளாகும். முந்தைய 14 நாட்களில் தர்ப்பணம் கொடுக்க தவறியவர்கள் கூட இந்த நாளில் கொடுப்பதன் மூலம் முழுமையான பலனை பெறலாம். அனைத்து ஆத்மாக்களும் இந்த நாளில் தர்ப்பணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள் என்பது இந்து தர்மத்தின் நம்பிக்கை. இந்த தர்ப்பணம் நமக்கு புண்ணியத்தையும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் நிச்சயமாக கொடுக்கும்.
நம்ம இப்போ மகாலய பட்ச புண்ணிய காலத்தில் மிகவும் வயதானவர்கள், உடல்நலம் குன்றியவர்கள், புரோகிதர் பண்டிதர் இல்லாமல் வீட்டில் செய்யக்கூடிய எளிய தர்ப்பண முறை பார்ப்போமா? வாங்க. மகாலயபட்ச புண்ணிய காலத்தில் மிகவும் வயதானவர்கள், உடல்நலம் குன்றியவர்கள் வீட்டில் செய்யக்கூடிய எளிய தர்ப்பண முறை. இந்த முறைக்கு புரோகிதர்கள் தேவையில்லை, பண்டிதர்கள் தேவையில்லை, நீங்களே எளிமையாக செய்யலாம். தேவையான பொருட்கள்: ஒரு சிறிய தாம்பாளம் அல்லது அகலமான பாத்திரம், சுத்தமான நீர் ஒரு செம்பு அல்லது பாத்திரத்தில், கருப்பு எள் சிறிதளவு, தர்ப்பை புல் இருந்தால் பயன்படுத்தலாம், இல்லை என்றால் மானசீகமாக நினைத்து கொள்ளுங்கள். செய்யும் முறை என்ன? மகாலயபட்ச நாட்களில், குறிப்பாக மகாலய அமாவாசை அன்று காலையில் குளித்து முடித்து உணவு உண்பதற்கு முன் இந்த வழிபாட்டை செய்வது சிறப்பு. குளித்து சுத்தமான ஆடையை அணிந்து அறையிலோ அல்லது ஒரு சுத்தமான இடத்திலோ கிழக்கு அல்லது தெற்கு திசை நோக்கி ஒரு விரிப்பின் மீது அமரவும். என் நோக்கத்தை வெளிப்படுத்துங்கள். எப்படி சங்கல்பம் செய்யணும்? முதலில் உங்கள் குலதெய்வம் மற்றும் விநாயகரை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு உங்கள் இரு கைகளையும் கூப்பி, இன்று மகாலய பட்ச புண்ணிய காலத்தில் எனது தந்தை வழி மற்றும் தாய் வழி முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காகவும் அவர்களின் பரிபூரண ஆசிகளை பெறுவதற்காகவும் இந்த எளிய தர்ப்பணத்தை செய்கிறேன். எனது செயல்களில் உள்ள குறைகளை பொறுத்தருள வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். எப்படி தர்ப்பணம் செய்யணும்? உங்கள் வலது உள்ளங்கையில் சிறிதளவு கருப்பு எள் மற்றும் நீரை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் தந்தை வழி முன்னோர்களை, தந்தை, தாத்தா, கொள்ளு தாத்தா மற்றும் அவர்களின் மனைவிகளை மனதில் நினைத்து பின்வரும் மந்திரத்தை கூறி உங்கள் கட்டை விரல் வழியாக அந்த நீரை தாம்பாளத்தில் விடவும். ஓம் தேவதாபிய பித்ருப்யஸ்ஸ மகா யோகிப்ய ஏவ சனம ஸ்வாகாயை ஸ்வதாயை நித்தியமேவ நமோ நமக. இதனுடைய அர்த்தம் என்ன? தேவர்களுக்கும் பித்ருக்களுக்கும் எனது தந்தை வழி முன்னோர்கள் அனைவரும் அனைத்து யோகிகளுக்கும் எனது நமஸ்காரங்கள். ஸ்வாகாதேவி ஸ்வதாதேவி ஆகியோருக்கும் எப்போதும் எனது நமஸ்காரங்கள், ஆசீர்வாதங்கள் செய்யுங்கள். இதே மாதிரி 3 முறை மந்திரம் சொல்லி செய்யவும். மீண்டும் வலது உள்ளங்கையில் எள் மற்றும் நீரை எடுத்துக்கொண்டு உங்கள் தாய்வழி முன்னோர்களை, தாய், தாத்தா, தாய்வழி கொள்ளு தாத்தா மற்றும் அவர்களின் மனைவிகள் மனதில் நினைத்து அதே மந்திரத்தை கூறி கட்டை விரல் வழியாக நீரை தாம்பாளத்தில் விடவும். ஏஷாம் மாதா சர்வேஷாம் பித்ருணாம் கிருதௌ மாதா பித்ருணாம் ஆத்மனாம் சாந்திம் லபதே என்ற மந்திரத்தை 3 முறை சொல்லலாம். இதனுடைய அர்த்தம் என்ன? தாய் வழி முன்னோர்கள் அனைவருக்கும் இந்த பித்ரு காரியத்தை நான் செய்கிறேன், அவர்கள் ஆத்மா சாந்தியடையட்டும், ஆசீர்வாதம் செய்யுங்கள், மாத்ருவர்க்கம் திருப்தியதாம். இதேபோல் 3 முறை சொல்லி மந்திரத்தை சொல்லி தர்ப்பணம் செய்யவும். இறுதியாக உங்கள் வம்சத்தில் பெயர்கள் தெரியாத, வாரிசுகள் இல்லாத என அனைத்து ஆத்மாக்களையும் மனதில் நினைத்து மீண்டும் எள் மற்றும் நீர் எடுத்துக்கொண்டு கீழ்வரும் மந்திரத்தை கூறி நீரை தாரை வார்க்கவும். ஏஷாம் ந மாதா ந பிதா ந பந்து நானிய கோத்திர சகோத்ரிண ஏஷாமிஷ்டம் பித்ரு கர்மானுஷ்டானம் தஸ்ய ஆத்மானம் சாந்திம் லபதே. எவர்களுக்கு தாய் தந்தை உறவினர்கள் பிற கோத்திரத்தினர் அல்லது சொந்த கோத்திரத்தினர் என்று யாரும் இல்லையோ அவர்கள் அனைத்து முன்னோர்களுக்கும் இந்த பித்ரு காரியத்தை நான் செய்கிறேன். அவர்கள் ஆத்மா சாந்தியடையட்டும், அவர்கள் ஆசீர்வாதம் புரியட்டும். இதை 3 முறை செய்யவும். நிறைவு செய்கிறது எப்படி? தர்ப்பணம் செய்து முடித்ததும் தாம்பாளத்தில் உள்ள நீரை வீட்டில் உள்ள செடிகளுக்கு, குறிப்பாக துளசி செடிகளுக்கு ஊற்றிவிடலாம். சிறிது உடனே சிலர் மஞ்சள் தண்ணீரை தெளித்து விடுங்கள் அல்லது கால்படாத சுத்தமான இடத்தில் ஊற்றிவிடவும். பிறகு கைகளை சுத்தம் செய்து கொண்டு உங்கள் முன்னோர்களின் படங்களுக்கு முன்பு விளக்கேற்றி பிரார்த்தனை செய்யவும். இப்போ நம்ம அடுத்து உடல்நிலை காரணமாக எழுந்து அமரவோ மேற்கண்ட எளிய முறையை கூட செய்யவோ முடியாதவர்கள் முன்னோர்களை வழிபட வேண்டிய முறையை பார்ப்போமா? வாங்க. உடல்நிலை காரணமாக எழுந்து அமரவோ மேற்கண்ட எளிய முறைகளை செய்யவோ தர்ப்பணம் செய்யவோ முடியாதவர்கள் பின்வரும் வழிகளில் முன்னோர்களை வழிபடலாம். என்ன? மானசீக வழிபாடு, மனதாலேயே செய்வது. படுக்கையில் இருந்தபடியே கண்களை மூடி உங்கள் முன்னோர்களை மனதில் தியானம் செய்யுங்கள். என் அன்பிற்குரிய முன்னோர்களே, என் உடல்நிலை காரணமாக என்னால் முறையான தர்ப்பணம் செய்ய இயலவில்லை. எனது இந்த நிலையை ஏற்றுக்கொண்டு என் மனப்பூர்வமான இந்த வணக்கத்தை நீங்கள் ஏற்க வேண்டும். உங்கள் ஆசிகள் எப்போதும் எனக்கும் என் குடும்பத்திற்கும் வேண்டும் என்று மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். இதுவே 100 தர்ப்பணங்களுக்கு சமம். அன்னதானம் மற்றும் ஜீவகாருண்யம். காகத்திற்கு உணவு. அன்றைய தினம் சமைத்த உணவிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து காகத்திற்கு வைப்பது முன், என் முன்னோர்களே, இந்த உணவை காகத்தின் வடிவில் வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பிரார்த்தித்துவிட்டு வைக்கவும். காகம் முன்னோர்களின் வடிவம் என்பது நம்பப்படுகிறது. பசுவிற்கு அகத்திக்கீரை. பசுவிற்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுப்பது பெரும் புண்ணியம். ஏழைகளுக்கு உணவு. உங்கள் சார்பாக ஏழை அல்லது பசியால் வாடும் ஒருவருக்காவது உணவு அளிக்க சொல்லலாம். இது முன்னோர்களுக்கு மிகுந்த திருப்தி அளிக்கும். உங்கள் முன்னோர்களின் படங்களுக்கு முன்பு ஒரு சிறிய அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அவர்களை மனதார வழிபடுவது சிறந்த முறையாகும். மந்திரங்கள் மற்றும் துதிகள். உங்களால் முடிந்தவரை முன்னோர்களை நினைத்து பின்வரும் எளிய மந்திரங்களை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். பித்ரு காயத்ரி மந்திரம் என்ன? ஓம் பித்ருகணாய வித்மகே ஜகத்தாரிணே தீமகி தன்னோ பித்ரோ பிரசோதயாத். என்ன பொருள்? பித்ருக்கணங்களை நான் அறிவேனாக, இந்த உலகையே தாங்குபவர்களான அவர்களை தியானம் செய்கிறேன். அந்த பித்ருக்கள் எனக்கு நல்லருள் புரியட்டும். இது எளிய பித்ரு நமஸ்காரம் என்ன? ஓம் பித்ரு தேவதாய நமக. முன்னோர்களாகிய தெய்வங்களுக்கு என் வணக்கம்.
அதன்பின் அருள்மிகு சிவபெருமானே, அருள்மிகு நாராயணனே மனதார வணங்கி இறைவன் ஆசியுடன் முன்னோர்கள் ஆசீர்வாதத்தையும் வேண்டி வணங்குங்கள். உங்கள் உடல்நிலைக்கு எது சாத்தியமோ அதை தேர்ந்தெடுத்து செய்யுங்கள். உங்கள் அன்பையும் நினைவையும் மரியாதையும் தான் மனப்பூர்வமான ஒரு சொட்டு கண்ணீரும் உங்கள் உண்மையான பிரார்த்தனையையும் காகத்திற்கு வைக்கும் ஒரு கவலம் சோறும் கூட தர்ப்பணத்திற்கு இணையான பலனை தரும். முன்னோர்களின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்க உங்களுக்கு எனது அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் பார்த்த இந்த பதிவை உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையிலும் இன்பம் பொங்க ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாழ்க வளமுடன், நலமுடன். டாக்டர் சிவஞானம்.